Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஹஸ்பண்டும் அம்மாவும் சென்னையில் இருக்கிறதுனால எப்போ வராங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் வந்து ரொம்ப நாளாக டிக்கெட் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கேன், வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கேன்னு சொல்லிகிட்டே இருந்தேன். இப்போ வந்து டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. ஹஸ்பண்டும் அம்மா வந்து ஒன்றா வரல, ரெண்டு பேரும் தனித்தனியாக தான் வராங்க. ஏன்னா அம்மா வந்து கொஞ்ச நாள் அவங்க தங்கச்சி வீட்டில் இருந்துட்டு வரேன்னு சொன்னாங்க. ஹஸ்பண்ட் இங்கே வந்துட்டு நம்ம வீடெல்லாம் பார்த்து கடையெல்லாம் ரெடி பண்ணிட்டோம்னா அதுக்குள்ளே அம்மா வரத்துக்கும் கரெக்டாக இருக்கும். அம்மா வந்து பசங்களை பார்த்துட்டாங்கன்னா நானும் ஹஸ்பண்டும் வந்து வேலை பார்த்துப்போம், கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி தான் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து அம்மா வந்து தனியாக வர வேண்டாம், ஹஸ்பண்ட் வந்து கூடவே வந்துருங்கன்னு சொன்னாங்க. அம்மா வந்து இல்லை, கொஞ்ச நாளைக்கு வந்து அவங்க தங்கச்சி வீட்டில் இருந்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இதுக்கப்புறம் எப்போ வருவோன்னு தெரியாது, வருவேனா இல்லையான்னு கூட தெரியாது. அதனால நான் கண்டிப்பாக கொஞ்ச நாள் இருந்துட்டு வரேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்து ரெண்டு பேருக்கும் சேர்த்து டிக்கெட் வந்து தனித்தனியாக போட்டாச்சு. ஹஸ்பண்ட் வந்து 23ஆம் தேதி வராங்க இந்த மாதம், அதாவது பிப்ரவரி 23. சென்னை சென்ட்ரல்லேருந்து ட்ரெயின், திங்கக்கிழமை ட்ரெயின் தான் அது. பூரி திங்கக்கிழமை ட்ரெயின் வந்து பூரியிலேருந்து அந்த ட்ரெயின் சென்னை வந்து சண்டே போகும். சண்டே போயிட்டு அங்கேருந்து மண்டே வந்து உடனே கிளம்பும். ஒரு 4 மணி நேரத்தில் கிளம்பும். ஆக்சுவலாக இது வந்து வாரத்துக்கு ஒரே ஒரு ட்ரெயின் தான், அதனால் ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். டிக்கெட் வந்து முன்னாடியே புக் பண்ண வேண்டியும் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து அது சண்டே அன்னைக்கு இங்கேருந்து 4:30 அந்த மாதிரி டைம் வந்து பூரி டு சென்னை கிளம்பும். பூரியிலேருந்து கிளம்பும். மண்டே வந்து 1:50, அதாவது 2 மணிக்குள்ளே வந்து சென்னை சென்ட்ரல் வந்து போய் சேர்ந்துரும். சென்னை சென்ட்ரலில் இருந்து அந்த ட்ரெயின் வந்து ரிட்டன் வந்து 5:35ன்னு நினைக்கிறேன், இல்லை 4:35 அந்த மாதிரி. ரெண்டு டைம் ரெண்டு வந்து சேம் தான், 4:30 5:30 அந்த மாதிரி தான் இருக்கும். மாறி மாறி இங்கேருந்து கிளம்புறதும் அங்கேருந்து வரதுமே சரி. மண்டே வந்து அங்கேருந்து கிளம்பி வரும். அங்கேருந்து வந்துச்சுன்னா டியூஸ்டே வந்து அதே மாதிரி டைம், அதே சேம் டைம் தான், ஒரு 2 மணி அந்த மாதிரி 2 மணிக்குள்ளே வந்து பூரி ஸ்டேஷனுக்கு வந்து வந்துடும். பூரி போகிற வழியில், இப்போ சென்னையிலேருந்து வர வழியில் வந்து இப்போ பூரி வர டைமில் கொர்தாலேருந்து அந்த ஜங்ஷன் மாறினோடனே அங்கேருந்து போகிறது வந்து இது ரூட் மாறும். புவனேஸ்வர் போகிற ட்ரெயின் வந்து வேறு பக்கம் போகும். இது வந்து மாறிட்டு பூரி வந்து திரும்ப வரும்போது அந்த வழியில தான் நாங்கள் இருக்கிறது. அதாவது கொர்தாலேருந்து ட்ரெயின் கிளம்புன அப்புறமா எங்கே வேணால் வந்து நிற்கும். ஒரு சில டைமில் சக்கி கோபால்லையும் நிற்கும். ஒரு சில டைமில் வீரமுகுந்தபூர் அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் இருக்குது, அங்கேயுமே நின்றுடும். சிக்னல் போட்டு எங்கே நிப்பாட்டினாலும் சரி நாங்கள் வந்து அங்கேருந்து இறங்கிட்டு தான். ஏன்னா அங்கேருந்து வீட்டுக்கு வரதுக்கு பக்கமாக தான் இருக்கும். சக்கிகோபால் வந்துருச்சுன்னா சக்கிகோபால் இப்போ குர்தா வந்து முடிஞ்ச அப்புறம் கொஞ்ச நேரத்தில் வந்து சக்கிகோபால் அந்த மாதிரி இடம் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் எங்கே வேணால் நம்ம இறங்கிட்டு அங்கேருந்து வந்துடலாம். ஏன்னா பூரி போயிடுச்சு ட்ரெயின்னா மறுபடியும் அங்கேருந்து வந்து நம்ம எக்ஸ்ட்ரா ஃபேர் கொடுத்து தான் வாங்க வேண்டியிருக்கும். அதனால் மோஸ்ட்லி வந்து சிக்னல் வராது. ஆனால் எங்கள் நேரமாக என்னன்னு தெரியல, நாங்கள் எப்போ வந்து சென்னையிலேருந்து வரும்போதும் சரி கண்டிப்பாக வந்து சக்கிகோபாலில் நிற்கும், இல்லைனா வீரமுகுந்தபூர் அங்கே வந்து நிற்கும், இல்லைனா இன்னொரு கொஞ்சம் தள்ளி போய் அங்கே நிற்கும். எல்லாம் வந்து என்ன இன்னைக்கு ஆச்சரியமாக பூரி ட்ரெயின் இங்கே நின்று இருக்கு அப்படின்னு எனக்கு ரொம்ப சிரிப்பாக இருக்கும். என்னன்னு தெரியலையே, இன்னைக்கு நம்ம வந்து ஏன் அவ்வளோ தூரம் போய் சுற்றிட்டு வரணும்னு சொல்லிட்டு வந்துடுது போல அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிறது. பரவாயில்ல, எப்படியோ வந்து நம்மளுக்கு நின்னா போதும். இதுவே பூரியிலேருந்து நம்ம வந்தோம்னா கண்டிப்பாக 800 ரூபா 1000 ரூபா அந்த மாதிரி கேட்பாங்க.
ட்ரெயின் பஸ்ஸில், சாரி ஆட்டோவில். இதே வந்து இப்போ சக்கிகோபாலேருந்து இறங்கிட்டோம்னா ஒரு 500 ரூபா 600 ரூபா அந்த மாதிரி. இல்லைன்னா ஒரு வேறு ஊரில் இறங்கினாலுமே சரி 500 ரூபா 600 ரூபா அந்த மாதிரி கேட்பாங்க. ஸோ பூரியிலேருந்து வந்தால் கண்டிப்பாக 1000 ருபீஸ் கேட்பாங்க. கார்லேயும் சரி ஆட்டோலையும் சரி. ஆட்டோவில் ஒரு 200 ரூபா கம்மியாக இருக்கும், அவ்வளோதான். ரெண்டுமே வந்து இவ்வளோ ஃபேர் வந்துடும். அதனால் வந்து மோஸ்ட்லி நம்ம வரும்போதெல்லாம் நிறைய டைம் வரும். ஆனால் என்றைக்கு வந்து நம்ம இறங்கிடலாம்னு சொல்லி நின்று இருப்போம், அன்றைக்கி வந்து டேரெக்டாக பூரி போயிடும். அப்போ வந்து எங்கேயும் நிப்பாட்ட முடியாது. பூரி போயிட்டு மறுபடியும் அங்கேருந்து வந்து ஆட்டோ பிடிச்சிட்டு வரது தான். வீட்டிலேருந்து ஆட்டோ வந்து நம்ம ஊருக்காரங்க யார்கிட்டயாச்சும் ஹஸ்பண்ட் வந்து சொல்லி வச்சிருவாரு, அவங்க வந்து கூட்டிகிட்டு வந்துருவாங்க. ஏன்னா நம்ம அங்கேருந்து வந்து ஆட்டோ பேசிட்டு வந்தோம்னா அவங்க வந்து ரொம்ப எக்கச்சக்கமாக கேட்பாங்க. ஏன்னா நம்ம வந்து அவங்க என்னென்னா சிட்டியில் இருக்கிறதுனால அவங்க இஷ்டத்துக்கு வந்து ரேட் சொல்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து இங்கேருந்தும் கூட்டிகிட்டு போய் வந்துடுவோம். ஒரு சில டைமில் அந்த மாதிரி இல்லை நம்ம அங்கேருந்தே கூட்டிகிட்டு வந்துடலாம்னாலுமே எப்படியும் 1000 அவ்வளோதான் கேட்பாங்க, அதுக்கு மேலே கேட்க மாட்டாங்க. ஷார்ட்கட்லாம் இருக்குது, அதெல்லாம் போட்டு வந்துடுவாங்க. இந்த மாதிரி தான் வந்து போயிட்டு வர்றது. இப்போ ஆக்சுவலாக டிக்கெட் வந்து என்றைக்கு பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஹஸ்பண்டுக்கு 23 அன்றைக்கி வந்து டிக்கெட் பண்ணியிருக்கோம். ஹஸ்பண்ட் வந்து சென்னை சென்ட்ரல் அதே பூரி ட்ரெயினில் வருவாங்க. அம்மாவுக்கு வந்து அதே ஒரு கரெக்டாக 2 வாரம் கழித்து 8ஆம் தேதி வந்து டிக்கெட் பண்ணியிருக்கோம். 8ஆம் தேதி திங்கக்கிழமை அம்மா வந்து வராங்க. ஹஸ்பண்ட் வந்து ஒரு 2 வாரம் கழித்து அம்மா வராங்க. அதுக்குள்ளே வந்து நாங்கள் கடையெல்லாம் பார்த்து எல்லாம் ரெடி பண்ணி செட் பண்ணி வச்சிட்டோம்னா ஹஸ்பண்ட் நானும் கடை ஆரம்பிக்கிற வேலையெல்லாம் பார்க்கணும். ஏன்னா வந்த அப்புறமா மறுபடியும் வந்து டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நம்ம எல்லாமே ஃபஸ்ட்லேருந்தே நல்லா கரெக்டாக பண்ணணும். மைண்டில் வந்து ஒரு பயம் என்னென்னா கடை வைக்கிறத விட ஃபஸ்ட்டு வச்சுட்டு ஓடலை அப்படின்னா திருப்பி கிராமத்துக்கு வந்தால் அதான் பெரிய கஷ்டமாக இருக்கும். அது வந்து நல்லாவும் இருக்காது. அதுதான் வந்து ரொம்ப யோசிக்க வேண்டியிருக்கு. சென்னை வந்து இவ்வளோ நாள் நமக்கு வாழ வச்சு ஊர்னு சொல்லலாம். அதனால் கண்டிப்பாக இதுக்கு மேலே நம்ம சென்னை வரணும்னா ஒரு சொந்தக்கார வீட்டுக்கோ இல்லை சுற்றி பார்க்குறதுக்கோ வரணும், மறுபடியும் வந்து வேலை செய்யணும், அந்த மாதிரி மைண்ட் செட் வரக்கூடாது. ஏன்னா கஷ்டப்பட்டுட்டு நம்ம ஏதாவது 4 காசு சேர்த்து பசங்களை படிக்க வைக்கணும், ஃப்யூச்சரில் செட்டில் ஆகணும் அப்படி தான் யோசனை. மற்றபடி வந்து சென்னை போயிட்டு வரணும்னா ஒரு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன், ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிட்டு வரணும். மறுபடியும் வந்து பசங்களையும் என்னையும் விட்டுட்டு அவர் சென்னை போயிட்டு வேலை செய்யக்கூடாது, அந்த மாதிரி தான் ஒரு மைண்ட் செட். பார்க்கலாம் கடவுள் என்ன வழி காட்டுறாங்கன்னு சொல்லி. ஆனால் கண்டிப்பாக கடை ஆரம்பிச்சிடணும். கடை ஆரம்பிச்சுட்டு எப்படி ஓடும்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது. கண்டிப்பாக எல்லாமே கடவுள் கையில் தான். கஷ்டப்படுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். கண்டிப்பாக எங்களோட ஃபுல் ஹார்ட் ஒர்க் நாங்கள் கொடுப்போம். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. அவர் வந்த அப்புறமா ஒரு 2 வாரத்துக்குள்ளேயே மோஸ்ட்லி வந்து கடை வேலையெல்லாம் அம்மா வரத்துக்குள்ளேயே முக்கால்வாசி வேலை முடிச்சிடும். அம்மா வந்த அப்புறமா கொஞ்சம் பசங்களை பார்த்துட்டாங்க, நாங்கள் 2 பேரும் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம் வேலை பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறமா வந்து அப்படியே கடை ஓடுறது தான். என்ன ஒரு பயம்னா வீட்டில் வந்து இப்போவே எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னா மாமனார் காதுக்கு இன்னும் போகலை, மாமனாருக்கு யார் சொல்கிறாங்களோ அவங்க பயங்கரமாக திட்டுவாங்கணும். அதனால் இது வரைக்கும் எங்கள் மாமனாருக்கு யாருமே சொல்லலை, அவங்களே வந்து குசு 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 குசுன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக நான் வந்து எங்கள் நாத்தனார் வந்து என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி கடை வைக்க போகிறாங்களாமே புவனேஸ்வரில் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஓரக்குத்தி வந்து சொல்லியிருக்காங்க. எங்கள் நாத்தனாரும் அப்படியா புவனேஸ்வர்லையா எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டவுடனே ஆமாம் ஆமாம் அங்கே பாருங்கன்னு சொல்லிட்டு லைவ் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு லைவ்ல நான் பேசின அந்த வீடியோவை ப்ளே பண்ணிவிட்டு எங்கள் மூத்தாரை வந்து பார்க்க சொல்லி தமிழ் அவருக்கு தெரியும்னால நான் என்ன பேசுகிறேன்னு சொல்லி கேட்குறாங்க. நான் நினச்சேன் இதெல்லாம் எதுக்கு அவங்களுக்கு தேவையில்லாத வேலை, ஒரு வேலை செய்ய போகிறோம், ஒரு நல்ல விஷயமா போகிறோம்னா ஒரு ஆறுதல் சொல்லணும், பரவாயில்ல நீங்கள் பண்ணுங்க அந்த மாதிரி நினச்சிட்டு அவங்க சொன்னால் மனசு சந்தோஷமாக இருக்கும். அவங்க அதை பண்ணலை. எங்கள் மூத்தார்கிட்ட வந்து என்னதான் பேசுது இது ஃபோனில் டெய்லி உட்காந்து போய் பாருங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவங்க பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு ஒரே சிரிப்பான், சிரிச்சுட்டு எங்கள் நாத்தனார்கிட்ட சொல்கிறாங்களாம், ஆமாம் ஆமாம், ஏற்கனவே போய் புவனேஸ்வரில் இருந்தாங்க, அதே மாதிரி தான் ஏதாவது பண்ண போகிறேன்னு சொல்லி சென்னையிலேருந்து வந்த புதுசில் அப்போ வந்து வீடெல்லாம் இல்லை, அந்த பக்கம் வீடு சொல்லியிருந்தேன் இல்லையா, அப்போ வந்து அப்பயே வந்து ஏதோ பண்ணுறேன்னு சொல்லி போனாங்க, எதுவும் செட் ஆகலை. அதுக்கப்புறம் ஊரில் வந்து வீடு கட்டினாங்க. இப்போ எங்கே மறுபடியும் போய் கடை வைக்க போகிறாங்களாம். ஆமாம் ஆமாம், நல்லா ஓடின மாதிரி தான் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு மாதிரியாக பேசிட்டாங்க. அதுதான் மனசு வந்து ரொம்ப ஹர்ட் ஆன மாதிரி ஆயிடுச்சு. ஏன் தேவையில்லாத வேலை, ஏன் எங்கே என்ன படிச்சா ஆகாது, என் பையன் படிக்கிற இதே ஸ்கூலில் அவனையும் சேர்த்து விட்டா அவனும் படிக்க போகிறான், பக்கத்தில் ஒரு ஊர் ஸ்கூல் இருக்குது, ஏன் அவனை மாதிரி போயிட்டு போய் வேறு எங்கேயுமா சேர்க்கணுமா, எங்கெங்கேயோ படிக்க வைக்கணுமா, என்னமோ பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்னென்னமோ சொல்லியிருக்காங்க. அப்புறமா வந்து மனசு கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. நான் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லலை, அவர் சொன்னால் வந்து கண்டிப்பாக அவர் அப்புறமா திட்டிட்டு ஃபோன் பண்ணி. நான் வந்து வேண்டாங்க பரவாயில்ல அதெல்லாம் நம்ம சொல்ல வேண்டாம்னு நினச்சேன். ஆனால் கண்டிப்பாக சொல்லுவேன். எப்போன்னா அவர் வந்த அப்புறமா வீட்டில் வந்து கண்டிப்பாக ப்ராப்ளம் வரும், எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக வரும். ஏன்னா எங்கள் ஓரக்குத்தி வந்து விட மாட்டாங்க வெளியே போகிறேன்னா. இப்போ இங்கே இருக்கிறதுனால முக்கால்வாசி வேலை எனக்கு வந்து நிறைய டைம் மேலே அவங்க அம்மா வீட்டுக்கு போனாலும் சரி, இப்போ நான் என்ன சமைச்சாலும் பாதி கொடுக்குறது, காசு கொடுக்குறது எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். அங்கே போயிட்டா வந்து எல்லாமே மாமனாருக்கு மட்டும்தான் கொடுப்போம், அவங்களுக்கு வந்து தனியாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக வந்து அந்த ப்ராப்ளம் எழுப்புவாங்க. வேறு வழி இல்லை, கொடுத்தாகணும். ஏன்னா பேரண்ட்ஸ்க்காக எல்லாமே அவங்க அரிசி, பருப்பு, காய்கறி, சாமிக்கிட்டு வரந்த பொருட்கள், உளுந்த பருப்பு, பச்சை பயிறு எல்லாமே வச்சா கூட அவங்க வந்து ஏன் காசு கொடுக்கல, அந்த ஒரே பார்த்து தான். ஏன்னா ஏன் அவங்க மட்டும் நல்லா ஜாலியாக இருக்கணும், நான் மட்டும் சமைக்கணுமா, அந்த மாதிரி ஒரு பேச்சு வந்து வருது. அதனால் வந்து நான் என் ஹஸ்பண்ட் வந்து என்ன சொன்னாங்கன்னா, சரி ஓகே நம்ம காசு கொடுக்கணும்னாலும் அப்பா கிட்ட கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து கொஞ்சம் பிரச்சனை வந்தாலும் அதெல்லாம் மைண்ட் செட்லாம் இல்லை. ஜஸ்ட் வந்து இந்த கடை வைக்க போகிறோம்னு சொன்ன உடனே எல்லாரோட யோசனை என்னன்னு சொல்லி பார்த்தா எல்லாருமே வந்து அதுக்கு ஆப்போசிட்டாக தான் பேசுகிறாங்க. ஆக்சுவலாக எங்கள் நாத்தனார் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் அங்கே போயிட்டா மாமனார் அப்பா அம்மாவை யார் பார்த்துக்கிறது, என்ன பண்ணுவாங்க அவங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஓரக்குத்தி வந்து இந்த மாதிரி சொன்னாங்கன்னு சொல்லியும் சொன்னாங்க. இது எல்லாமே அவங்க ஒரு விஷயம் யோசிக்கணும், அவர் வீட்டில் வந்து இருந்து இங்கே என்னடா பண்ண முடியும், கிராமத்தில் வந்து என்ன பண்ண முடியும், அதுதான் வந்து ஒரு மைண்ட் செட் வந்து நம்ம ஒரு நாலு காசு சம்பாதிக்கணும்னா கண்டிப்பாக வந்து ஒரு சிட்டியில் வந்து நம்ம கடை வச்சோம்னா நல்லா ஓடும், ஏதாவது பண்ணலாம். இங்கே நம்ம தெருவுக்கு 4 கடை இருக்கும், நம்ம இங்கே வந்து கடை வைக்க முடியாது. எதுவும் அப்படியே மிஞ்சி போனால் என்ன பண்ண முடியும், மாடு வேணால் ஒரு 4-5 மாடு வாங்கி வச்சுட்டு பண்ண மாதிரி வச்சு வேலை பார்க்கலாம். நிலம் தான் அவங்க வச்சிருக்காங்க, நம்ம எதுவும் பண்ண முடியாது. மாடு மட்டும் வச்சுட்டு வீட்டு எதிரில் சின்னதாக ஒரு கடை ஒன்று வந்து வைக்கலாம், அவ்வளோதான் இங்கே பண்ண முடியும். அது வச்சாலும் ஓகே, ஆனால் இன்கம் வந்து அந்த அளவுக்கு வருமானம் தெரியாது. ஏன்னா இங்கே ஊர்லேயே மட்டும் ஒரு 6 கடை இருக்குது. அப்படி இருக்கும்போது கடை எப்படி ஓடும், அதான் வந்து யோசனை. எனக்கு வந்து என்னென்னா மைண்ட் செட்டு, ஹஸ்பண்ட் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு அவர் இங்கேருந்து போய் அங்கே வேலை செஞ்சு 2 காசு சேர்த்து வச்சு நம்ம கடை வைக்கணும், பசங்களை படிக்க வைக்கணும், ஃப்யூச்சரில் வந்து நம்ம அப்பா அம்மாவையும் பார்க்கணும். அதனால தான் சென்னை போகாமல் ஒடிஷாவில் வந்து இருக்கிறதுக்கு காரணமே அதான், அப்பா அம்மாவையும் பார்க்கணும், எல்லா வேலையும் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் பண்ணுறாரு. அதை வந்து அவங்க புரிஞ்சிக்காம, ஆமாம் அங்கே போய் கடை வச்சு ஓடின மாதிரி தான், அப்படி தான் இப்படி தான், வாடகை கட்டணும், கடை வாடகை கட்டணும், அவங்க படிக்கணும், பசங்க செலவு அப்படி இப்படின்னு சொல்லி நம்மளுக்கு பாசிட்டிவாக ஒரு வார்த்தை சொல்ல யாரும் சொல்லலை. அதை வந்து கொஞ்சம் நெகட்டிவாக பேசுறது தான் மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. சரி பரவாயில்ல, அதெல்லாம் வந்து ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லி அவரை இன்னும் மனசை கஷ்டப்படுத்த வேணாம். இப்போ நான் அதை சொன்னேன்னா அவர் வந்து அந்த மைண்ட் செட்லேயும் யோசிக்க ஆரம்பிச்சிருவார், ஒரு வேளை ஓடலைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி. அதனால நான் சொல்லலை. சப்போஸ் ஓடலைனாலும் நம்ம வேறு ஏதாவது வேலை பார்க்கலாம், இல்லை வேறு ஏதாவது வந்து ட்ரை பண்ணலாம். அதுக்காக வந்து நம்ம ஓடலை ஓடலைன்னு சொல்லி நம்ம எதுவுமே பண்ணலை. முதல்ல இருந்து ஆரம்பிக்கும் போது நம்ம கடவுள் மேலே பாரத்தை போட்டு நம்மளால் முடிஞ்ச பெஸ்ட்டு நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும். அதுக்கப்புறமா நம்ம பார்க்கணும். அதுக்கு முன்னாடியே வந்து இதெல்லாம் யோசிக்கக்கூடாது அப்படின்றது என்னோட மைண்ட் செட். நீங்கள்லாம் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஆக்சுவலாக ஹஸ்பண்டும் அம்மா வராங்கன்னு சொல்லி ஆரம்பித்து எங்கெங்கேயோ போயிட்டேன். ஓகே, ஹஸ்பண்ட் வந்து 23 வராங்க, அம்மா வந்து 9th March 9th வராங்க. அம்மா வந்து அவங்க சித்தப்பா இருக்காங்க, அவங்க வந்து ட்ரெயினில் வந்து உட்கார வச்சுட்டு போயிடுவாங்க. அதாவது அம்மாவோட தங்கச்சி வீட்டுக்காரர் அவங்க வந்து கொண்டு வந்து விட்டுட்டு போவாங்க. ஸ்டேஷனில் வந்து உட்கார வச்சுட்டு போவாங்க. ஹஸ்பண்ட் வந்து சென்னை சென்ட்ரலில் வரும்போது அம்மாவும் வந்து அவரை கொஞ்சம் லக்கேஜ்லாம் இருக்கிறதுனால கொண்டு வந்து ட்ரெயினில் உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்பா வந்து அதுக்கப்புறம் வேலை செய்யணும்னால அங்கே போயிடுவாங்க சித்தி வீட்டுக்கு. அங்கே இருந்துட்டு 9ஆம் தேதி வந்து வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிக்கெட்டும் பண்ணியாச்சு, கன்ஃபார்ம் ரெண்டு பேருமே வரது. இதுக்கு மேலே கடை விஷயம் என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா இருங்க. நன்றி, வணக்கம்.